வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
கடலுக்கு அடியில இருக்கிற நம்ம இன்டர்நெட்டையே இயக்கிக்கிட்டு இருக்கிற கேபிள்கள் பத்தி. இந்த கேபிள்கள் ஏன் முக்கியம், இதுல என்ன ஆபத்து இருக்கு, யார் இதெல்லாம் கட்டுப்படுத்துறாங்க, குறிப்பா இந்தியாவுக்கு இதோட முக்கியத்துவம் என்னன்னு நாம அலசி ஆராய போறோம்.
நிச்சயமா, நாம அனுப்புற சின்ன மெசேஜ்ல இருந்து பாக்குற வீடியோ, ஏன் பெரிய பெரிய பண பரிவர்த்தனை வரைக்கும் எல்லாமே இது வழியா தான் போகுது.
சரி, நம்ம இன்டர்நெட் டிராஃபிக்ல எவ்வளவு சதவீதம் இந்த கேபிள்கள் வழியா போகுதுன்னு நினைக்கிறீங்க?
நீங்க கேட்டா ஆச்சரியப்படுவீங்க, கிட்டத்தட்ட 95%க்கும் மேல. இதுக்கு காரணம் வேகம், கொள்ளளவு, அப்புறம் செலவு. கேபிள்கள் பல மடங்கு வேகமாவும் அதிக டேட்டாவை கொண்டு போறதாவும் இருக்கு. செலவும் கம்மி. அதனால தான் உலக அளவுல இதுதான் முக்கிய பங்கு வகிக்குது.
இப்போ எவ்வளவு கேபிள்கள் இப்படி கடல் கடியில இருக்கு?
இப்போதைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட கேபிள்கள் இருக்கு. மொத்த நீளம் சுமார் 1.2ல இருந்து 1.5 மில்லியன் கிலோமீட்டர்.
இது பூமியே பல தடவை சுத்தி வர அளவுக்கு நீளமா இருக்கே. இவ்ளோ நீளமான கேபிள் வழியா எவ்ளோ டேட்டா பாஸ் ஆகுது?
அது கற்பனைக்கே எட்டாத அளவு. இந்த கேபிள்கள் ஒரு வினாடிக்கு பல பெட்டாபிட்ஸ் டேட்டாவை ஹேண்டில் பண்ணும். ஒரு பெட்டபைட் அப்படிங்கிறது நீங்க ஒரே நேரத்துல சுமார் 1,20,000 மணி நேர HD video பார்க்கறதுக்கு சமம். அந்த அளவுக்கு தகவல் பரிமாற்றம் ஒவ்வொரு செகண்டும் நடந்துட்டே இருக்கு. இன்னும் சொல்லப்போனா ஒரு பெரிய பேங்க் மட்டும் ஒரு நாளைக்கு சுமார் $4 ட்ரில்லியன் பணத்தை இந்த கேபிள் வழியா பரிமாற்றம் செய்யறதா சொல்றாங்க.
அப்போ இது வெறும் இன்டர்நெட் மெசேஜ் அனுப்புறதுக்கு மட்டும் இல்ல, உலக பொருளாதாரமே இத நம்பிதான் இருக்கு.
கரெக்ட். உலக பொருளாதாரத்தோட உயிர்நாடுன்னே சொல்லலாம்.
ஆனா இவ்ளோ முக்கியமான ஒண்ணு எவ்ளோ பாதுகாப்பா இருக்கு?
இந்த கேபிள்கள் பார்க்க பெருசா பலமா இருந்தாலும் ஆக்சுவலி ரொம்ப மென்மையானவை. ரொம்ப சுலபமா சேதமடைய வாய்ப்பு இருக்கு.
சேதமா? மனிதர்களாலயா? எப்படி?
கடலுக்கு அடியில கிலோமீட்டர் கணக்குல இது போகுது. தெரியாம நங்கூரத்தை போட்டாலோ இல்ல இழுவை வலைகள் சிக்கினாலோ அவ்வளவுதான், கேபிள் கட்டாயிடும். இது அடிக்கடி நடக்கிற ஒரு பிரச்சனை. ஒரு கேபிள் பழுதானா அதை சரி செய்ய மட்டுமே $1 மில்லியன் 3 மில்லியன் வரைக்கும் செலவாகும். இதுக்குன்னு பிரத்யேகமா கேபிள் பழுது பார்க்குற கப்பல்கள், கேபிள் லேயிங் ஷிப்ஸ் தேவை. அந்த மாதிரி கப்பல்கள் உலகத்திலேயே ரொம்ப கம்மி தான். அதனால பழுது பார்க்க பல வாரங்கள், சில சமயம் மாசக்கணக்கு கூட ஆகும்.
சரி, இந்த கேபிள்கள் போற வழி கூட ஒரு பிரச்சனையா இருக்குமா? சில இடங்கள்ல நெருக்கமா போகுமே.
நிறைய முக்கியமான கேபிள்கள் எகிப்தோட சுயஸ் கால்வாய், செங்கடல் மாதிரி ரொம்ப குறுகலான, புவிசார் அரசியல் ரீதியா ரொம்ப முக்கியமான கடல் பகுதிகள், சோக் பாயிண்ட்ஸ் வழியா தான் போகுது. அந்த மாதிரி இடங்கள்ல ஏதாவது சின்ன பிரச்சனை வந்தா கூட அது பல நாடுகளோட இல்ல ஒரு பெரிய பிராந்தியத்தோட இணைய இணைப்பையே பாதிச்சிடும்.
அப்போ யார் இதெல்லாம் உருவாக்குறாங்க? யார்கிட்ட இதோட உரிமை இருக்கு?
முதல்ல எப்படி இருந்துச்சு?
ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அரசாங்கத்தோட ஆதரவோட இயங்குற பெரிய டெலிகாம் கம்பெனிஸ் தான் இதுல முக்கியமா இருந்தாங்க. உதாரணத்துக்கு யூகேல பிரிட்டிஷ் டெலிகாம் பிடி, அமெரிக்கால ஏடிஎன்டி, ஜப்பான்ல என்டிடி, அப்புறம் சைனா டெலிகாம் மாதிரி நிறுவனங்கள்.
ஆனா இப்ப நிலைமை மாறிடுச்சுன்னு சொல்றாங்களே.
கடந்த ஒரு 10 வருஷத்துல பெரிய மாற்றம் நடந்திருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா Google, Meta, அதாவது ஃபேஸ்புக்கோட தாய் நிறுவனம், அப்புறம் மைக்ரோசாஃப்ட், அமேசான் மாதிரி பெரிய டெக்னாலஜி கம்பெனிஸ், பிக் டெக் சொல்றமே, அவங்க தான் இந்த துறையில ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கடலுக்கு அடியில இருக்கிற கேபிள் கொள்ளளவுல கிட்டத்தட்ட பாதி இவங்க கிட்ட தான் இருக்கு. சொந்தமாகவோ இல்ல குத்தகைக்கோ எடுத்திருக்காங்க.
அப்போ முன்னாடி அரசாங்கங்கள் செஞ்ச வேலைய இப்போ சில தனியார் டெக் கம்பெனி செய்து, இதனால என்ன தாக்கம்?
இந்த உலகளாவிய தகவல் தொடர்போட உயிர்நாடியா இருக்கிற ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட கட்டுப்பாடு சில பெரிய தனியார் நிறுவனங்களோட கைக்கு போகுது. இந்த நிறுவனங்கள் இப்போ வெறும் சர்வீஸ் ப்ரொவைடர் இல்ல, அவங்க முக்கியமான குளோபல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஓனர்கள்.
சரி.
இது ரொம்ப முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் ஆசெட்ஸ், அதாவது ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த சொத்துக்கள். அதனால இது உளவு பார்க்கறதுக்கு, தகவல் திருடுறதுக்கு, இல்லைன்னா வேணும்னே எதிரி நாடுகளோட தொடர்பை துண்டிக்கிறதுக்கு கூட இலக்காக மாற வாய்ப்பு இருக்கு.
அப்போ நாடுகள் இத வச்சு அரசியல் பண்றாங்களா?
அது நடக்கத்தான் செய்யுது. உதாரணத்துக்கு மேற்கு நாடுகள், குறிப்பா அமெரிக்கா, சீன நிறுவனங்கள் போடுற கேபிள்கள் பத்தி பாதுகாப்பு காரணங்களை சொல்லி கவலை தெரிவிக்கிறாங்க.
ஏன் அப்படி?
சீன நிறுவனங்கள் குறைஞ்ச செலவுல சீன அரசோட உதவியோட கேபிள்களை அமைக்கிறதால அது பின்னாடி சீன அரசாங்கத்தோட உளவு பார்க்கும் கருவியா மாறலான்னு அவங்க பயப்படுறாங்க.
இது நீங்க சொல்ற ஆயுதமாக்கப்பட்ட சார்பு நிலை மாதிரி இருக்கே. அதாவது ஒரு நாடு இன்னொரு நாட்டோட இன்டர்நெட் தேவைக்காக தன்னை நம்பி இருக்கிறத ஒரு ஆயுதமா பயன்படுத்தலாம் இல்லையா? குறிப்பா அந்த செங்கடல் மாதிரி குறுகிய வழிகளை கட்டுப்படுத்தினா.
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு நாட்டோட டிஜிட்டல் இணைப்பு இன்னொரு நாட்டோட கட்டுப்பாட்டுல இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வழியா போகும்போது இந்த வெப்பனைஸ்ட் இன்டர்டிபெண்டன்ஸ் சாத்தியமாகுது. ஒரு நாட்டுக்கு அழுத்தம் கொடுக்க இல்ல தகவலை கட்டுப்படுத்த இதை பயன்படுத்த முடியும். இது வெறும் தியரி இல்ல, நிஜமான புவிசார் அரசியல் கவலை.
இந்த உலகளாவிய போட்டிக்கு நடுவுல நம்ம இந்தியாவோட நிலைமை என்ன?
இந்தியா உலகளாவிய டேட்டா போற வழித்தடங்கள்ல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. மும்பை, சென்னை, கொச்சி மாதிரி நகரங்கள்ல முக்கியமான கேபிள் இறங்கும் நிலையங்கள். அதாவது கடலுக்கடியிலிருந்து வர்ற கேபிள்கள் தரைவழி நெட்வொர்க்கோட இணையிற இடங்கள். இந்தியாவோட அமைவிடம் இதுக்கு ஒரு பெரிய பலம்.
இந்திய நிறுவனங்களோட பங்கு இதுல எப்படி இருக்கு?
டாடா கம்யூனிகேஷன்ஸ், பாரதி ஏர்டெல், ரிலையன்ஸ் ஜியோ மாதிரி நம்ம பெரிய இந்திய நிறுவனங்கள் இந்த கடலுக்கடி கேபிள் நெட்வொர்க்ல நிறைய முதலீடு செஞ்சிருக்காங்க. புது கேபிள்களையும் போட்டுட்டு வராங்க. இது நம்ம டிஜிட்டல் தற்சார்புக்கு ரொம்ப முக்கியம்.
கேபிள் பாதைகளை பன்முகப்படுத்தணும், டைவர்சிஃபிகேஷன். அதாவது ஒரே வழியை நம்பி இல்லாம பல வழிகள்ல இணைப்பை உறுதி செய்யணும். அப்புறம் பின்னடைவை அதிகப்படுத்தணும். ஏதாவது ஒரு கேபிள் பாதிக்கப்பட்டாலும் மற்ற கேபிள்கள் மூலமா சேவை தடைப்படாம பாத்துக்கணும். இது இந்தியாவுக்கு ரொம்ப அவசியம். இந்தியா தன்னோட கேபிள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பலப்படுத்தவும் பாதுகாக்கவும் நிறைய முயற்சிகள் எடுக்குது. உதாரணத்துக்கு குவாட் கூட்டாளிகள் இருக்காங்க இல்லையா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அவங்களோட சேர்ந்து பாதுகாப்பான நம்பகமான கேபிள் வழித்தடங்களை உருவாக்குறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. உள்நாட்டிலையும் கடலோர பகுதிகளில் கேபிள் பாதுகாப்பை அதிகப்படுத்துறது, புதுசா லேண்டிங் ஸ்டேஷன்ஸ் அமைக்கிறதுன்னு திட்டங்கள் இருக்கு. இது நம்மளோட புவியியல் சாதகத்தை பயன்படுத்திக்கிட்டு அதே சமயம் ஆபத்துகளையும் குறைக்கிற ஒரு பேலன்சிங் ஆக்ட் தான்.
ஆக இன்னைக்கு நாம பேசினதுல இருந்து இந்த கடலுக்கடியில அமைதியா இருக்கிற மாதிரி தெரியிற கேபிள்கள் உண்மையில எவ்ளோ சக்தி வாய்ந்தது, அதே சமயம் எவ்ளோ பலவீனமானதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இது நம்ம டிஜிட்டல் உலகத்தோட உயிர்நாடி மாதிரி.
அது மட்டும் இல்ல, இதோட கட்டுப்பாடு எப்படி டெக் கம்பெனிகள் கிட்ட போகுது, இது எப்படி உலக அரசியல்ல புது போட்டிகளுக்கும் சவால்களுக்கும் வழிவகுக்குதுன்னு பார்த்தோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய வாய்ப்பு, அதே சமயம் ரொம்ப கவனமா கையாள வேண்டிய ஒரு சவால்.
உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கான்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.